இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
ஜப்பானில் அரிய வகை பாக்டீரியாவில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் பாதிப்பு, உலக நாடுகள் அச்சம். மனிதர்களின் தசையை தின்று நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆளையே கொல்லும் புதிய வகை பாக்டீரியா ஜப்பானில் பரவி வருவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா தொற்று உலகை அச்சுறுத்திய நிலையில் தற்போது இந்த ஜப்பான் பாக்டீரியா பொதுமக்களிடையே பெரும் பீதியை கிளப்பியுள்ளது. ஸ்டெப்டோகார்கில் டாக்ஸிக் சாக்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த புதிய நோய் மனிதர்களை தாக்கியதும் அவர்களின் தசைகளை தின்ன தொடங்கி பாதிக்கப்பட்ட நபர்களின் உயிரை பறித்துவிடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. காய்ச்சல், கடும் உடல் சோர்வு, மூட்டுவலி, தொண்டை வலி, மூச்சு திணறல், வீக்கம் போன்றவை இவற்றின் ஆரம்பகட்ட அறிகுறிகள் என்றும் பின்னர் திசு மற்றும் உறுப்பு செயலிழப்பு ஏற்பட்டு மரணம் நிகழும் என்றும் டோக்கியோ மருத்துவ பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்த பாக்டீரியா தாக்கி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பாதிக்கப்பட்ட நோயாளி உயிரிழப்பார் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி ஜப்பானில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் இந்த அரிய வகை பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் இது ஈராயிரத்து ஐநூறாக உயர வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து ஜப்பானில் கொரோனா காலத்தில் நடைமுறையில் இருந்த கட்டுப்பாடுகள் மீண்டும் அமல்படுத்தப்பட்டுள்ளன. கொரோனாவை போன்று இது மிக வேகமாக பரவாது என்றாலும் இந்த புதிய பாக்டீரியா உலக நாடுகளிடையே பீதியை கிளப்பியுள்ளது. மூன்று நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டு நேற்றிரவு மலேசியா வந்தடைந்தார் சீன பிரதமர். சீன பிரதமர் லீ கியோங் மூன்று நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டு நேற்றிரவு மலேசியா வந்தடைந்தார். ஏர் சீன விமானம் மூலம் நேற்று இரவு எட்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு அவர் செப்பாங் கே எல் ஐ ஏ அனைத்துலக விமான நிலையம் வந்தடைந்தார். போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் மற்றும் சீனாவுக்கான மலேசிய தூதர் டத்தோ நோர்மான் ஆகியோர் வரவேற்றனர். மலேசியா சீனா இடையே இருவழி உறவுகள் மற்றும் வர்த்தகம் தொடர்பில் அவரின் பயணம் அமைந்துள்ளது. மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அழைப்பை ஏற்று அவர் வருகை புரிந்துள்ளார். சீன பிரதமரின் மலேசிய வருகையானது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெகிரி செம்பிலான் கிம்மாஸ் கம்போங் பாலோங் மூன்று ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பாக நடந்தேறியது. செம்பனை தோட்டத்தின் மையப் பகுதியில் வீற்றிருக்கும் பழமைமிக்க இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தில் சுற்று வட்டாரங்களில் வாழும் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய அறங்காவலர் டத்து சிவக்குமார் தான் ஸ்ரீ நடராஜா புனித நீர்க்குடங்கள் ஏந்தி வந்த குருமார்கள் புடைசூழ சூலாயுதத்தை ஏந்தி வந்தார்.
பல கும்பாபிஷேகங்களை கண்டிருக்கும் டி எஸ் கே என்ற டத்தோ சிவக்குமார் இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்தார். காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து காலை பத்து ஐந்து மணிக்குள் குருமார்கள் பக்தி பரவசத்துடன் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தற்போது ஃபெல்டா நிலத்திட்டமாக இருந்தாலும் முன்பு இத்தோட்டத்தில் வாழ்ந்தவர்கள் திரண்டு வந்து கலந்து கொண்டனர். ஆலய நிர்வாகத்தினர் டத்தோ சிவக்குமாருக்கு கும்ப மரியாதை வழங்கினர். மாலை தலைப்பாகை அணிவிக்கப்பட்டு மேளதாளம் முழங்க அழைத்துச் செல்லப்பட்டு கலசத்தில் புனித நீர் ஊற்றினர். சுற்றுவட்டார ஆலயங்களிலிருந்து சீர்வரிசை எடுத்து வரப்பட்டது. கும்பாபிஷேக சர்வ சாதகத்தை ஜொகூர் பத்துபஹாட் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் மரகத சிவலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் சிவகாம கலாநிதி சிவஸ்ரீ மு ரமேஷ் சிவாச்சாரியார் நடத்தி வைத்தார். மகா தீபாராதனைக்கு பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பினாங்கு மாநில தமிழ் பள்ளி பஞ்சாபி கல்வி மையங்களுக்கு இருபத்தி மூன்று லட்சம் வெள்ளி மானியம். பினாங்கு மாநில அரசு நேற்று மாநிலத்தில் உள்ள இருபத்தெட்டு தமிழ் பள்ளிகள் மற்றும் மூன்று பஞ்சாபி கல்வி மையங்களுக்கு மானியம் வழங்கியது. இந்த மானியம் வழங்கும் விழாவை பினாங்கு மாநில முதல்வர் சோ தொடக்கி வைத்தார். இந்த ஆண்டு பள்ளிக்கான மொத்த நன்கொடை இருபத்தி மூன்று லட்சம் வெள்ளியாகும். ஈராயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இதுநாள் வரை பினாங்கு மாநில அரசு மாநிலத்தில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் மிகப்பெரிய மானியத்தை வழங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த ஆண்டும் அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் பினாங்கு மாநில அரசு உதவி புரிந்துள்ளது. பினாங்கு மாநில அரசு காசோலை வழங்கும் விழா கொம்தார் ஆடிட்டோரியத்தில் நேற்று விமர்சையாக நடைபெற்றது. பினாங்கு மாநில துணை முதல்வர் ஜக்தீப் சிங், ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ ராஜு, பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன், பாகாண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் உட்பட பலரும் இதில் கலந்து சிறப்பித்தனர். பல கடைகளில் விற்பனை பட்டியல் இல்லை, விலை குறியீடல் சட்டங்கள் கட்டாயம் செயல்படுத்தப்பட வேண்டும். விலை கட்டுப்பாட்டு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு திருத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பிரிவு எட்டு உட்பிரிவு ஒன்றை உடனடியாக செயல்படுத்த வேண்டுமென பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் உள்நாட்டு வாணிப மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சை கேட்டுக்கொண்டுள்ளது. உணவுக் கடைகள், காய்கறி விற்கும் சந்தைகள், இரவு சந்தைகள், உணவகங்கள் மற்றும் பல தரப்பட்ட கடைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விற்பனையாளர்களிடையே இந்த விலை கட்டுப்பாடு பின்பற்றப்படவில்லை என பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டது என அச்சங்கத்தின் தலைவர் முகிதீன் அப்துல் காதர் தெரிவித்தார். இந்த விலைப்பட்டியல் தொடர்பாக பினாங்கு தீவு முழுவதும் சங்கம் ஒரு கணக்கெடுப்பை நடத்தியது. இந்த ஆய்வில் அடையாளம் காணப்பட்ட முதன்மை குற்றவாளிகளாக உணவு மற்றும் பானங்கள் விற்பனை செய்யும் கடைகள்தான் இந்த விலை கட்டுப்பாட்டை பின்பற்றவில்லை என தெரிய வந்துள்ளது என்றார் முகிதீன்.
அந்த கடைகள் விலைகளை புதுப்பிக்கவில்லை. இவைகள் பயனீட்டாளர்களுக்கு தவறான தகவல்களை தருகின்றன. இதில் வெளிப்படையான விலை நிர்ணயம் இல்லாததால் பயனீட்டாளர்கள் அதிகம் செலவு செய்ய வேண்டியுள்ளது. மேலும் டீசல் விலையில் சமீபத்திய அதிகரிப்பு உணவுச் செலவுகளை அதிகரிக்க வழிவகுக்கும். மேலும் ஒரு பயனீட்டாளர் விலையை முன்கூட்டியே தெரிந்திருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். விலை கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் வாங்குபவர்களுக்கு விலைகளை பற்றி தெரிவிக்கப்படுவதை உறுதி செய்வது விற்பனையாளர்களின் பொறுப்பாகும் என்று அவர் கூறினார். கங்கை மாதா என்னை மடியில் ஏந்திக் கொண்டார், பிரதமர் மோடி உருக்கம். கங்கை மாதா என்னை தனது மடியில் ஏந்திக் கொண்டார் என்று பிரதமர் நரேந்திர மோடி உருக்கத்துடன் தெரிவித்துள்ளார். தனது தொகுதியான உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடக்கி வைத்து பிரதமர் மோடி பேசினார். இந்தியாவின் ஜனநாயக மதிப்பு மக்களவைத் தேர்தல் மூலம் நிரூபணமாகியுள்ளது என்றும், மத்திய அரசின் மிக முக்கியமான நோக்கம் ஏழைகள் மற்றும் விவசாயிகளை பற்றியதுதான் என்றும் மோடி தெரிவித்தார். நடந்து முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கட்சி கூட்டணி கட்சிகள் மூலம் மீண்டும் ஆட்சியை பிடித்தது. இதன் வழி மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்று உள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டை என்று வர்ணிக்கப்படும் உத்தரப்பிரதேசத்தில் இம்முறை பாரதிய ஜனதா கடுமையான தோல்வியை தழுவியது. குறிப்பாக மோடி அரசு கட்டிய ராமர் கோயில் சுற்றிலும் உள்ள இடங்களிலும் பாரதிய ஜனதா தோல்வி கண்டது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கமல்ஹாசன் வாழ்க்கையை படமாக்குகின்றேனா சுருதி ஹாசன் பதில். ஆத்வி சேஷ் நடிப்பில் உருவாகும் பான் இந்தியா ஆக்ஷன் படமான டகோயிட் ஏ லவ் ஸ்டோரி என்ற படத்தில் நடித்து வரும் சுருதி ஹாசன் அடுத்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் உருவாகும் சென்னை ஸ்டோரி என்ற படத்தில் நடித்து வருகிறார். தந்தையர் தினத்தன்று சுருதி ஹாசன் அளித்த பேட்டியில் கமல் ஹாசனிடம் இருந்து திரைப்பட இயக்குநராக வேண்டும் என்ற ஆர்வத்தை பெற்றுள்ளதாக தெரிவித்தார். ஆனால் இப்போது படம் இயக்கும் எண்ணம் தனக்கு இல்லை என்று சொன்ன அவரிடம் கமல்ஹாசன் வாழ்க்கை பற்றிய பயோபிக்கை இயக்குவீர்களா என்று கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த சுருதி ஹாசன், அப்பாவின் வாழ்க்கை சம்பவங்களை பற்றி நான் படமாக்கி இயக்கினால் அது தற்சார்பாக இருக்கும். ஆனால் அவரது பயோபிக்கை சிறந்த முறையில் படமாக்கக்கூடிய திறமையான பல இயக்குநர்கள் நம்மிடம் இருக்கின்றனர் என்றார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.